Aransei நேயர்களுக்கு வணக்கம். நான் மதன் அறிவழகன். இன்று நமது சிறப்பு விருந்தினர் கே சி பழனிசாமி அவர்கள், முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர். நிறைய விஷயங்கள் விவாதிக்க இருக்கிறோம், அவரை வரவேற்கலாம். ஐயா வணக்கம்.
ஆஹ் வணக்கம் தம்பி.
OPS அவர்கள் திமுக தலைவர் மு க ஸ்டாலின் அவர்களை வந்து பார்த்து பேசியிருக்கிறார். மூன்று முறை சந்தித்து விட்டார் அப்படின்றதெல்லாம் பெரிய செய்தியா வருது. அவர் ஏற்கனவே என்டிஏ கூட்டணியிலிருந்து வெளியே வந்து விட்டார் என்பது ஒரு செய்தி. அடுத்தது வந்து மாநாடு போறேன்னு சொன்னார். இப்போ வந்து நடைபயணம் போக போறேன், மக்களை சந்திக்க போறேன் அப்படின்னு சொல்றாரு. அவர் டிவிகே கூட்டணிக்கு போவாரா அல்லது வந்து திமுக கூட்டணிக்கு வருவாரா அல்லது திமுகவில இணைந்து விடுவாரா? இப்படியான பேச்சுக்கள் வந்திருக்குது. நீங்க எப்படி பார்க்கறீங்க?
இல்ல, திரு OPS அவர்கள் பாரதிய ஜனதா கட்சியால் தற்பொழுது புறக்கணிக்கப்பட்டிருப்பதாக அவருக்கு ஒரு ஆதங்கம். அது உண்மையும் கூட. அளவுக்கு அதிகமாக அவர் பாரதிய ஜனதா கட்சியை நம்பினார். பாஜகவை நம்பினால் இறுதியில் என்ன நிலையை அடையலாம் என்பதற்கு திரு OPS அவர்கள் ஒரு மிகச்சிறந்த உதாரணம். இன்றைக்கு உதாசீனப்படுத்தப்பட்டு அந்த கூட்டணியிலிருந்து வெளியேறி இருக்கிறார். ஆனால் அந்த முடிவில் அவர் உறுதியாக இருப்பாரா ஏதேனும்? ஏன்னா கடந்த காலங்கள்ல பாருங்களேன், சசிகலா அவர்களை எதிர்த்து OPS தர்ம யுத்தம் துவங்கினார். பின்னர் அதே சசிகலாவோடு இணைந்தார். தினகரன் இடத்துல அந்த குடும்பத்தின் ஆட்சியிலிருந்து அதிமுகவை மீட்பேன் என்று தர்ம யுத்தம் நடந்த காலத்துல தினகரனை தனியே சந்தித்து சமாதானம் பேசிக் கொண்டிருந்தார். அதற்கு பிறகு தினகரனை பற்றி பல குற்றச்சாட்டுகளை சொன்னார். ஆனால் அதே தினகரனோடு இன்றைக்கு இணைந்து பயணிக்கிறார். Edappadi பழனிசாமி மீது கடுமையான குற்றச்சாட்டுகளை சொன்னார். அவரோடு இணைந்து நாலரை ஆண்டு காலம் துணை முதலமைச்சராக இருந்தார். அப்ப அவரை பொறுத்த வரைக்கும் எடுக்கிற முடிவுகளில் அவர் உறுதியாக இருப்பாரா? அவர் இதற்கு முன்பு கோவையில் ஒரு மாநாடு நடத்த போகிறேன்னு அறிவிச்சாரு, அது நடக்கல. இப்ப மதுரையில ஒரு மாநாடுன்னு அறிவிச்சாரு. இன்றைக்கு அது மாநாடு இல்ல, நடைபயணம் என்று மா மண்டல வாரியாக மாவட்ட வாரியாக நடைபயணம் என்று அறிவித்திருக்கிறார். அதே போல திரு ஸ்டாலின் அவர்களை சந்தித்த மூன்று முறை சந்தித்திருக்கிறார். இந்த சந்திப்புகளை எந்த அதிமுக தொண்டனும் ரசிக்க மாட்டான். ஒரு பக்கம் Edappadi பழனிசாமிக்கு எதிராக அதிமுகவில் ஒரு மாற்று தலைமையை உருவாக்க வேண்டும், மாற்று தலைவராக தான் வர வேண்டும் என்று போராடுகிறார். ஆஹ் அப்படி இருக்கிற பொழுது அதிமுக தொண்டர்கள் எல்லளவும் சம்மதிக்காத, உடன்படாத திமுகவோடு அவர் அணி சேர நினைக்கிறார். கிட்டத்தட்ட திரு ஆர் எம் வீரப்பன் அவர்கள் இதே தவறத்தான் செய்தார். ஜே அணி ஜா அணி என்று போட்டியிட்ட பொழுது ஆர் எம் வீரப்பன் அவர்கள் கொஞ்சம் திமுக சாயலாக திமுக பக்கம் செல்வதை போன்ற ஒரு தோற்றம் ஏற்பட்டதுதான் ஜானகி எம்ஜிஆர் அம்மையாரது அரசியல் வீழ்ச்சிக்கு காரணம். அதற்கு பிறகு திரு ஆர் எம் வீரப்பன் அவர்களும் ஒரு எம்ஜிஆர் மன்றம் என்று துவக்கி ஒரு கட்சி திமுக சார்பாக அவர் பயண பயணித்தார். அப்போ ஒரு அண்ணா திமுகவில் உருவான ஒரு தலைவர் திமுக பக்கம் செல்வதை எந்த அண்ணா திமுக தொண்டர்களும் விரும்ப மாட்டாங்க. Edappadi பழனிசாமி இடத்துல அவரும் நிபந்தனையின்றி இணைவதற்கு நான் தயார் என்று கூட பொது வெளிகளில் அவர் தகவல் தெரிவித்தார். ஆனால் Edappadi பழனிசாமி என்கிறவர் அவரது பிடிவாத குணம், சர்வாதிகார குணம் ஆகியவற்றால் இந்த இயக்கத்தை ஒன்றுபடுத்த வேண்டும் என்கிற ஒற்றுமைப்படுத்த வேண்டும் என்கிற ஒரு முயற்சி இல்லாதது, தான் என்கிற அகம்பாவம், கர்வம், இதனால வந்து இன்றைக்கு இந்த இயக்கம் பிரிந்து பிளவுபட்டு கிடக்குது. ஓபிஎஸ் அவர்களுக்கு ஒருவேளை ஒரு தனி இயக்கம் கண்டு அல்லது ஒரு தனி அணி கண்டு, தனி இயக்கம் என்றால் அவருக்கு அதிமுக மீது இருக்கிற அந்த உரிமை விட்டு கொடுத்தது போல ஆயிடும். ஒரு தனி அமைப்பை உருவாக்கி அந்த தொண்டர்கள் மீட்பு குழு இல்ல உரிமை குழு, அந்த குழு சார்பாகவே விஜயோடு ஒரு கூட்டணி அமைத்து தேர்தலில் போட்டியிடலாம். ஆனால் அதுல வெற்றி உறுதி என்று சொல்ல முடியாது. கணிசமான வாக்குகளை பெறலாம். அதை தாண்டி அவர் திமுகவோடு கூட்டணி அமைத்து போட்டியிடுவதோ, திமுகவிடத்துல நட்போடு பழகுவதையோ அண்ணா திமுகவை விட்டு அவர் அந்நியப்படுத்தப்பட்டு விடுவார். ஆனா அவர் எதிர்பார்ப்பது என்பது பாஜக தன்னை சமாதானப்படுத்தி மீண்டும் என்டிஏ கூட்டணியில் தனக்கான அங்கீகாரத்தை கொடுக்க வேண்டும் என்று எதிர்பார்க்கிறார். கொடுப்பார்கள் என்பதற்கு முயற்சி செய்கிறார். அதற்காக இவ்வளவு சித்து விளையாட்டுகளையும் அவர் செய்து கொண்டிருக்கிறார்.
இல்ல இப்போ Edappadi அவரை சேர்த்துக்கவே முடியாது அப்படின்றத தெளிவா சொல்லிட்டாரு. அவர் தான் வழக்கு போட்டுக்கிறாரு, எங்களுக்கு தொடர்ந்து நெருக்கடிகள் கொடுத்துக்கிட்டு இருக்கிறது அவர் தான், எங்களுடைய எதிரியே அவர் தான் போது அவங்களோட சேர்ந்து எப்படி வேலை செய்ய முடியும் அப்படின்ற ஒரு யதார்த்தத்தை சொல்றார். நீ வழக்கு எனக்கு எதிராக வழக்கையும் போட்டுக்கிட்டு எப்படி கூட்டணியில இருக்க முடியுங்கிற யதார்த்தத்தை அவர் சொல்றார். ஒரு யதார்த்தத்தை ஓபிஎஸ் இப்போது புரிந்து கொண்டிருக்கிறார். இனி Edappadi இருக்கிற அணியில் இருக்க முடியாது அப்படின்னு அவருக்கு புரிஞ்சிருச்சு. சரி, டிவி கேக்கு போனோம் அப்படின்னா ஒரு வயதில் சிறியவர், அனுபவம் இல்லாதவர், அவர் பின்னாடி போய் நிக்கிறதுங்கிறது மரியாதையா இருக்காது அப்படின்ற ஒரு யதார்த்தத்தையும் சொல்றாங்க. அதே நேரத்துல அதிகாரம் இல்லாமல் செல்வாக்கு இல்லாமல் மக்கள்கிட்ட போயிட்டோம் அப்படின்னா கொஞ்ச காலத்துல காணாமல் போய் விடுவோம். எனவே திமுக பக்கம் போறது இப்ப லாபகரமானது, அடுத்த தேர்தலில் வெற்றி பெறுவதற்கு வாய்ப்பு இருக்கிற ஒரு கட்சியாகவும் இருக்குது, அதனால அதை தேர்வு செய்யலாம் என்பது போலவும் உள்ள ஒரு பேச்சு போய்கிட்டு இருக்குது.
திமுக பக்கம் போறது லாபகரமானதுன்னா அரசியல் என்பது லாப நஷ்ட கணக்கு பார்க்கிற வியாபாரம் அல்ல. அதை ஓபிஎஸ் அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். எங்கோ தமிழ்நாட்டில் இருக்கிற ஒரு குக் கிராமத்துல ஒரு சாதாரண பெட்டிக்கடை வைத்து கொண்டிருந்தவரை இன்றைக்கு தமிழ்நாட்டுல எவ்வளவு கிளை செயலாளர்கள் இருக்கிறாங்க. ஒரு பத்து லட்சம் பேர் கிளை செயலாளர்களே இருந்திருப்பாங்க இது வரைக்கும். அடிமட்டத்துல அடிபட்டு உதைபட்டு எழுபத்தி ரெண்டுல இருந்து இந்த கட்சிக்காக பல தியாகங்களை செய்து தங்கள் குடும்பத்தை இழந்து, சொந்த பந்தங்களை இழந்து, குடும்பத்தை கவனிக்க முடியாம, குழந்தைங்களை படிக்க வைக்க முடியாம, வீட்டு செலவுக்கு காசு கொடுக்க முடியாம கட்சி கட்சி என்று அலைந்து தங்கள் வாழ்க்கையை இழந்தவர்கள் எவ்வளவு பேர். அப்படிப்பட்டவர்கள் இருக்கிற இடத்துல ஒரு பெரிய குளத்துல ஒரு பெட்டி கடை வச்சிருந்தவர், ஒரு டீ கடை நடத்திக்கிட்டு இருந்தவர், அவரை ஒரு மனிதன் அதிகபட்சமாக அடையக்கூடியது தமிழக அரசியலில் முதலமைச்சர் பதவி. அந்த முதலமைச்சர் பதவியில் மூன்று முறை அவரை அமர்த்தி அழகு பார்த்தது. தன்னுடைய ஐம்பது வயதிலிருந்து கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி ஐந்து ஆண்டு காலம் தமிழ்நாட்டு அரசியலை அவர் ஒரு தலைவராக, அமைச்சராக, எதிர்கட்சி தலைவராக பல பொறுப்புகள்ல அவர் அமர்த்தப்பட்டார். இதையெல்லாம் அவருக்கு செய்தது அதிமுக என்கிற பேர் இயக்கம். இனிமேல் தான் ஒரு லாப நஷ்ட கணக்கை பார்த்து ஒரு அதிமுகவுக்கு நேர் எதிரான திமுகவோடு பயணிப்பதை விட அரசியலிலிருந்து நான் ஒதுங்கிக் கொள்கிறேன் என்றால் கூட பரவாயில்ல. இப்ப என் போன்றவர்கள் கட்சியிலிருந்து இதே ஓபிஎஸ் விளக்குவதற்கு முன்மொழிந்தார், edappadi பழனிசாமி வழிமொழிந்தார். எட்டு ஆண்டுகள் ஆயிற்று. ஆனால் இன்றைக்கும் நான் அதிமுக தான், என்னை யாரும் பிரிக்க முடியாது என்கிற அந்த வைராகியத்தோடு போராடி கொண்டிருக்கிறார். edappadi பழனிசாமியோடு இனி இணைந்து பயணிக்க முடியாதுன்னு சொல்ற ஓபிஎஸ் தர்ம யுத்தம் முடிந்து edappadi பழனிசாமி ஊழல் ஆட்சி என்று கே பி முனுசாமி தான் சொன்னாரு, போராட்டம் அறிவித்தார், கடுமையான குற்றச்சாட்டுகளை வைத்தார். அதன் பிறகு அதே edappadi பழனிசாமியோடு நாலரை ஆண்டு காலம் துணை முதலமைச்சராக இருந்தார். அதை எப்படி ஏற்றுக்கொண்டார்? அப்ப அவர் இன்றைக்கு edappadi பழனிசாமி இவரை கூட்டணியில் சேர்த்து கொள்ள மாட்டேன்னு சொன்னா ஓபிஎஸ் எதிர்பார்ப்பது edappadi பழனிசாமியோட ஓனரை சொல்ல சொல்லுங்க, அமித்ஷாவை சொல்ல சொல்லுங்க, மோடியை சொல்ல சொல்லுங்க. என்டிஏ கூட்டணியில கூட்டணி ஆட்சி அமைப்போம் என்று சொன்ன அமித்ஷா ஓபிஎஸ் இந்த கூட்டணியில் அங்கம் வகிக்கிறார், அவருக்கு உரிய கௌரவம் வழங்கப்படும் என்று அறிவிக்க சொல்லுங்கள் என்பதற்காகத்தான் இந்த ஒரு போராட்டமோ அல்லது நாடகமோ அதை அரங்கேற்றி கொண்டிருக்கிறார்.
இல்ல, இப்ப அவங்க தரப்புல இருந்தா உறுதியா சொல்லிட்டாங்களே, அமித்ஷா வரும்போது கூட அந்த மேடையில் ஓபிஎஸ் இல்ல, இபிஎஸ் இருந்தார், அமித்ஷா இருந்தார், ஆனா ஓபிஎஸ் இல்ல, டிடிவி இல்ல அப்படின்ற போது இப்ப டிடிவிக்கு கூட வந்து கதவு திறந்திருக்கும் போல இருக்குது, ஓபிஎஸ்க்கு வாய்ப்பே இல்லைங்கிற மாதிரி தெரிஞ்சிருச்சு. அப்போ வேற ஆப்ஷன் இல்ல இல்ல தன்னுடைய அரசியல் எதிர்காலம் நீங்க புறக்கணிப்பு, அவமானி அவமதிப்புங்கிறதெல்லாம் வந்து ஒரு பெரிய பிரச்சனை இல்லை.
எனக்கு எனக்கு
ஆனா எதிர்காலம்ங்கிறது ஒரு கேள்விக்குறியா இருக்குல்ல, அவரை நம்பி இன்னும் பலர் இருக்கிறாங்க.
எழுபத்தஞ்சு வயசுக்கு அப்புறம் என்னங்க பெரிய எதிர்காலம் இருக்கு சொல்லுங்க? அடுத்து அவரை நம்பி ரெண்டு மகனுங்க, ரெண்டு மகனுக்கு லட்சக்கணக்கான கோடிகள் உருவாக்கப்பட்டு இருக்குது. என்ன பெரிய அவரை நம்பி யார் இருக்காங்க? அந்த மாதிரி எல்லாம் யாரும் இல்ல. வைத்தியலிங்கம் எம்எல்ஏவா இருக்காரு, மனோஜ் பாண்டியன் எம்எல்ஏவா இருக்கிறாரு. edappadi பழனிசாமி எனக்கு தெரிந்தவரை இந்த கூட்டணியில் பேசப்பட்டது என்பது தினகரன் தனி கட்சி துவங்கி இருக்கிற காரணத்தினால அவரை இந்த கூட்டணியில அதிமுக கூட்டணியில் இணைத்துக் கொள்ளலாம். ஓபிஎஸ் அவர்கள் தன்னுடைய அதிமுகவில் இணைத்து இரட்டை இலை சின்னத்தில் போட்டியிடுவதை ஏற்றுக்கொள்ள முடியாது. தனி கட்சி அவர் துவக்க வேண்டும். அப்படி தனி கட்சி துவக்கினால் அவரையும் கூட்டணியில் சேர்த்து கொள்ள தயார் என்று சொல்லி இருக்கிறாங்க. இப்ப திமுக ஓடு இணைந்து இவர் போட்டியிட்டா எப்படி போட்டியிடுவாரு? ஒன்னா சுயேட்சையா போட்டியிடணும், அதுக்கு திமுகவை ஆதரவு அளிக்க சொல்லி கேட்கணும், அல்லது திமுக கட்சியில ஐக்கியமாகணும். இந்த இரண்டுமே அண்ணா திமுகவுக்கான உரிமையை அவர் விட்டு கொடுத்து விடுகிறார். விஜயோட போட்டியிடுகிறார். விஜயோட போட்டியிட்டாலும் தனி கட்சி துவக்கணும் அல்லது சுயேட்சையாக போட்டியிடணும். அப்பொழுதும் அண்ணா திமுகவுக்கான உரிமையை அவர் இழந்துவிடுகிறார். அல்லது பாஜக என்டிஏ கூட்டணியில அதிமுக கூட்டணியில பாஜக சின்னத்துல போட்டியிடலாம், சுயேட்சை சின்னத்துல போட்டியிடலாம், அல்லது தனி கட்சி துவக்கி அந்த தனி கட்சி என்டிஏவோட கூட்டணியில போட்டியிடலாம். ஆனால் edappadi பழனிசாமி இடத்துல அவர் செய்கிற பெரிய தவறு, வருகிற தேர்தலில் வென்று அதிமுக ஆட்சி அமைக்க வேண்டும் என்பது அவர் நோக்கம் அல்ல. இந்த தேர்தலில் அதிமுகவை தான் கைப்பற்றி விட வேண்டும், தன்னுடைய தலைமை மட்டுமே அதிமுக என்று அந்த ஒற்றை தலைமையை உருவாக்க நினைக்கிறாரே ஒழிய, வருகிற தேர்தலில் ஆட்சியில் அமர்த்த வேண்டும் இந்த இயக்கத்தை, நாலரை ஆண்டு காலம் நம்மை முதலமைச்சராக உயர்த்தி பிடித்திய இந்த கட்சியை அம்மா இறந்து அடுத்த தேர்தல் வருகிற பொழுது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு என்றால் அம்மா ரெண்டாயிரத்தி பதினாறுல இறந்தாங்க, பத்து ஆண்டு ஆட்சி, நாலரை ஆண்டு தான் முதலமைச்சராக edappadi பழனிசாமி தொடர்ந்தார். மீண்டும் இந்த கட்சியை ஆட்சி கட்டிலில் அமர்த்துவதுதான் என்னுடைய குறிக்கோள், அதற்காக எந்த தியாகத்தையும் செய்வதற்கு நான் தயார் என்றல்லவா அவர் முன் வந்திருக்கணும். அவர் பத்தாண்டு காலம் ஹைவேஸ் அமைச்சராக இருந்தார், நெடுஞ்சாலைத்துறை அவர் வசம் இருந்தது, நாலரை ஆண்டு காலம் முதலமைச்சராக இருந்தார். இன்றைக்கு அவரும் எழுபத்தைந்து வயதை நெருங்கி கொண்டிருக்கிறார். இந்த இயக்கத்திற்கு நாம் என்ன கைமாறு செய்ய வேண்டும்? எங்கோ ஒரு மூலையில ஒரு கொலை குற்றவா வழக்குல அகப்பட்டு தன்னை காப்பாற்றிக் கொள்வதற்காக அதிமுக கட்சிக்கு வந்தவர் இந்த கட்சியில இன்றைக்கு முதன்மை இடத்தை முதலமைச்சராக நாலரை ஆண்டு காலம் அவரை இந்த கட்சி உருவாக்கி இருக்கிறது. அப்ப இந்த கட்சிக்கு அவர் என்ன கைமாறு செய்ய போகிறார்? ஆளுகிற கட்சியாக இதை உருவாக்கணும். யார் வேண்டுமானாலும் இந்த இயக்கத்தில் முதலமைச்சராக வரட்டும், ஆனால் அதிமுக ஆள வேண்டும் என்று edappadi பழனிசாமி நினைக்க வேண்டும். மாறாக அவர் என்ன நினைக்கிறார்னா, ஓபிஎஸ் வீழ்த்தணும், சசிகலாவை வீழ்த்தணும், கே சி பழனிசாமியை வீழ்த்தணும், ஓபிஎஸ் வீழ்த்தணும், இன்னும் இருக்கிற இந்த இந்த ரவுண்டு முடிஞ்சோடனே அடுத்து வேலுமணியை வீழ்த்தணும், செங்கோட்டையனை வீழ்த்தணும், எல்லாரையும் வீழ்த்துகிற பொழுது இந்த இயக்கம் வீழ்ந்து விடுகிறது. இதை உணர்வதற்கு edappadi பழனிசாமி மறுக்கிறார்.
இப்போ ஓபிஎஸ்ஐ வீழ்த்துவது அப்படின்றது தென் மாவட்டங்கள்ல ஏற்கனவே வந்து போன தேர்தலே பார்த்தோம், பதினோரு தொகுதிகளில் அதிமுக வந்து மூன்றாம் இடத்துக்கு போயிருந்தது, இரண்டாம் இடத்துக்கு பாஜகவோ அல்லது பாஜக கூட்டணியோ வந்திருந்தது. அப்போ ஏற்கனவே தென் மாவட்டங்கள்ல அதிமுக வீழ்த்தப்பட்டிருக்குது, ரெட்டலை வந்து வீழ்த்தப்பட்டிருக்குது. ஓபிஎஸ் இன்னும் வெளியே போயிட்டாரு அப்படின்னு உறுதியானதுக்கு பிறகு மொத்தமாவே தென் மாவட்டங்கள் இழக்கிறது போல ஆயிரும் இல்லையா? அப்போ அது அதனால அதிமுகவுக்கு என்ன நன்மை, edappadi க்கு என்ன நன்மை, இது என்ன தேர்தல் ஸ்ட்ராட்டஜின்னே புரியலையே.
இது வந்து ஒரு சாதிய சாயத்தை அதிமுக கட்சிக்குள்ள புகுத்துறாங்க. சரி, தென் மாவட்டத்திலேயாவது சில தொகுதிகள்ல வெற்றி பெற்றார்கள். வட மாவட்டங்கள்ல எடுத்துக்கங்க, சென்ற தேர்தல்ல சென்னை மண்டலத்துல ஏதாவது ஒரு தொகுதியில அதிமுக ஜெயிச்சிருக்கா? செங்கல்பட்டுல எத்தனை ஜெயிச்சிருக்குது? திருவள்ளூர்ல எத்தனை ஜெயிச்சிருக்குது? காஞ்சிபுரத்துல எத்தனை ஜெயிச்சிருக்குது? விழுப்புரத்துல சி வி சண்முகமே தோத்தாரு. டெல்டால எத்தனை ஜெயிச்சிருக்குது? அரியலூர்ல எத்தனை ஜெயிச்சிருக்குது? இந்த மாதிரி எடுத்தீங்கன்னா வடக்கு மண்டலம் கிழக்கு மண்டலம் இந்த ரெண்டும் சேர்த்துனீங்கன்னா கிட்டத்தட்ட நூத்தி இருபத்தி ஏழு சட்டமன்ற தொகுதிகள்ல நூறு தொகுதிக்கு மேல திமுக கூட்டணி வென்றிருக்கிறது. அப்ப அங்க என்ன முக்குலத்தோர் அதிகமாக வாழுகிற பகுதியா? அல்ல. நீங்க தமிழ்நாடு, அதாவது அந்த தலைவர்கள் தங்களை சாதியவாதிகளாக அடையாளப்படுத்தி கொண்டு அந்த சாதியினுடைய ஆதரவு தனக்கு இருப்பதாக தன் தனக்கு வேண்டுகிற பதவியை பெறுவதற்கு பயன்படுத்திக் கொள்கிறார்கள். வாக்காளர்கள் சாதி பார்த்து வாக்களி வாக்களிப்பது இல்லை. நல்ல கட்சியா நல்ல தலைவரா இந்த ஆட்சி இந்த கட்சி ஆட்சிக்கு வந்தால், இந்த தலைவர் ஆட்சிக்கு வந்தால் தமிழ்நாட்டுக்கு விடிவு காலம் பிறக்குமா என்றுதான் பார்த்து வாக்களிக்கிறார்கள். இது வந்து வாக்காளர்களை கொச்சைப்படுத்துகிற செயல்.
வாக்காளர்களை கொச்சைப்படுத்துவதாக கருதினாலும் கூட யதார்த்தத்தில் அப்படி ஒண்ணு இருக்குது இல்லை. இப்ப பலரும் சொல்றாங்க தென் மாவட்டங்கள்ல பயங்கர edappadi எதிர்ப்பு உணர்வு இருக்குது, அந்த பத்தரை சதவீதம் இடஒதுக்கீடு கொடுத்தது அப்படின்றது, வன்னியர் இடஒதுக்கீடு கொடுத்தது என்பது அங்க முக்குலத்தோர் மத்தியில வந்து பயங்கரமான கோபத்துல இருக்கிறாங்க. அப்படியான ஒரு யதார்த்தமும் இருக்குது இல்ல.
மேற்கு மண்டலத்திலேயே edappadi பழனிசாமிக்கு கடுமையான எதிர்ப்புகள் இருக்குதுங்க. மேற்கு மண்டலத்துல அண்ணாமலைய எதிராக edappadi பழனிசாமி அடாவடி அரசியல் செய்கிறாரு. செந்தில் பாலாஜி மீது வழக்கு, என் என் கூட வந்து பார்த்தீங்கன்னா என்ன கட்சி விட்டு நீக்கினாரு, என் கூட வந்து போராட்டம் செய்து கொண்டு இருக்கிறார். அப்ப மேற்கு மண்டலத்திலேயே இந்த முறை பெரிய அளவுல edappadi பழனிசாமியால் வெற்றி பெற முடியாது. நீங்க தென்மா மற்ற தமிழ்நாடு முழுக்க மற்ற மூன்று மண்டலங்களில் மண்டலங்களிலும் வடக்கு மண்டலத்தில் வென்று விடுவார், மேற்கு மண்டலத்தில் வென்று விடுவார், டெல்டால வென்று விடுவார், டெல்டால தென் மாவட்டங்கள்ல தான் தோத்துருவார்னு நீங்க சொல்றது கரெக்ட். ஏகோபித்த முறையில் அல்லவா அவர் தன்னுடைய ஆதரவு வட்டத்தை இழந்திருக்கிறார். இன்றைய இன்றைய தேதிக்கு திரு ராமதாஸ் அவர்கள் திமுகவை நோக்கி பயணிக்க இருக்கிறார். தேமுதிக திமுகவை நோக்கி பயணிக்குது. கமலஹாசன் ஏற்கனவே அங்கே இணைந்து விட்டார். அப்ப எல்லோரையும் அரவணைத்து தங்கள் வலிமையை அதிகப்படுத்திக் கொள்கிறார்கள். Edappadi பழனிசாமி எல்லோரையும் வெளியேற்றி இந்த கட்சி தன் கட்டுப்பாட்டில் இருக்கிறது என்பதை மட்டுமே உறுதிப்படுத்திக் கொள்ள நினைக்கிறார். அப்ப எப்படி அப்ப இரண்டாம் இடத்துக்கு விஜயோடு போட்டியிட இருக்கிறார். முதல் இடத்தை ஸ்டாலினுக்கு வழங்குவதற்கு Edappadi பழனிசாமி மனதளவில் தயாராகிவிட்டார். பாரதிய ஜனதா கட்சி இதைத்தான் எதிர்பார்க்கிறார்கள். அவர்கள் அதிமுக ஆட்சிக்கு வர வேண்டும் மீண்டும் என்று அவர்கள் கூட்டணி சேரல. அதிமுகவை இந்த தேர்தலோடு அழித்து விட்டு ஒழித்து விட்டு அதனுடைய வாக்கு வங்கியை பாஜக தனதாக்கி கொள்ள வேண்டும். எதிர்காலத்துல திராவிட சித்தாந்தத்துக்கும் இந்துத்துவ சித்தாந்தங்களுக்குமான அரசியல் களமாக தமிழக அரசியல் களத்தை உருவாக்க வேண்டும். அப்ப பாஜகவா திமுகவா என்ற களத்துல அடுத்த தேர்தலில் அவர்கள் வெல்ல வேண்டும். அதிமுக வாக்கு வங்கியை தனதாக்கி கொள்ள வேண்டும். இதை புரிந்து கொள்ளாத அளவுல Edappadi பழனிசாமி அவர்களது செயல்பாடுகள் இன்றைக்கு அமைந்து கொண்டிருக்கிறது.
இல்ல, இப்போ நீங்க தேர்தல் வெற்றி தோல்வி வச்சு சொல்றீங்க. ஆனா Edappadi பழனிசாமி ஒரு நேர்காணல் அதுக்கு விளக்கம் கொடுக்குறாரு. போன தேர்தலில் நாங்க வந்து பிரபலங்கள் யாரும் நிக்கல, மாவட்ட செயலாளர்கள், முன்னாள் எம்பிக்கள், எம்எல்ஏக்கள் யாரும் நிக்கல, நாடாளுமன்ற தேர்தலை வச்சு நீங்க மதிப்பிடாதீங்க, அங்க ஒன்றிய அளவுல உள்ளவர்கள் தான் நின்னாங்க, பெரிய அளவுல செலவுகளும் பண்ணல அப்படின்னு ஒரு விஷயங்களும் சொல்லப்படுது. இப்ப நம்ம சாமானியர்களை தான் நிறுத்தியிருந்தோம் நாங்க. ஆனா இந்த தேர்தல் அப்படி இல்லை, முக்கியமான ஆட்கள் எல்லாரும் நிப்பாங்க. அதனால நாடாளுமன்ற தேர்தல் வேற, சட்டமன்ற தேர்தல் வேற. அதுல பிரதமர் யாருன்ற கேள்வி இருந்தது. அங்க நாங்க ரெலவெண்ட் இல்லாம இருந்தோம். திமுக ராகுல் காந்தியை சொல்லிச்சு, பிஜேபி வந்து மோடியை சொல்லிச்சு, எங்களுக்கு ஆள் இல்லாம இருந்தது. ஆனா இப்போ அப்படி இல்லை, ஸ்டாலினா Edappadi யா என்பதுதான் இந்த தேர்தல், அதுல நாங்க வந்து வின் பண்ணி வருவோம்னு சொல்றாரு.
நீங்க சென்ற தேர்தல்ல வசதி இல்லாதவர்களை நாங்க நிறுத்தினோம், சாதாரண மனிதர்களை நிறுத்தினோம், பணம் செலவு பண்ணலங்கிறாரு. திருச்சியில நின்ன மணல் வியாபாரி கரிகாலனுடைய சகோதரர் இல்லையா? அவங்கள்ட்ட பணம் இல்லையா? கோடிக்கணக்கில் மணல் வியாபாரத்துல கொள்ளையடிச்சு குவிச்சு வச்சிருக்கிறதே அவங்க தானே. ஈரோட்ல நின்ன ஆற்றல் அசோக் குமார் யாருங்க? ஒட்டுமொத்த தமிழ்நாட்டுக்கே செலவு பண்ணுவேன், இன்னும் நாலு தொகுதிக்கு சேர்த்து செலவு பண்ணுவேன்னு தானே அவருக்கு சீட்டு கொடுத்தாங்க. சேலத்துல நாமக்கல்ல போட்டியிட்ட தமிழ்மணி யாருங்க?
அப்ப இது மாதிரி நீங்க ஒவ்வொரு பகுதியாக ஒவ்வொரு வேட்பாளராக நீங்க எடுத்து பாருங்க, edappadi பழனிசாமி வந்து எவ்வளவு பெரிய பொய்யர் என்பது உங்களுக்கு வந்து தெரியும். அடுத்து எந்த காலத்துல மாவட்ட செயலாளரை பார்த்து ஓட்டு போட்டிருக்கிறாங்க? தமிழ்நாட்டு மக்கள் கட்சிக்கு ஓட்டு போடுவாங்க, சின்னத்துக்கு ஓட்டு போடுவாங்க, கட்சி தலைமைக்கு ஓட்டு போடுவாங்க. ஓரளவுக்கு சென்ற முறை பிரதம அமைச்சராக மோடி வர வேண்டும் என்று வாக்களித்தார்கள். நீங்க இன்றைக்கு பாஜகவோட கூட்டணி சேர்றீங்க, அன்றைக்கு பாஜகவோட கூட்டணியிலிருந்து ஏன் வெளியே வந்தீங்க? அண்ணாமலை அண்ணாவை பற்றி தவறாக பேசிவிட்டார், இதை சொல்லித்தானே வெளியே வந்தீங்க. இன்றைக்கு உங்களோடு நேற்று பார்த்தேன், கோவில்பட்டியில கடம்பூர் ராஜ பக்கத்துல வச்சுக்கிட்டு போறாரு. இதே கடம்பூர் ராஜு அம்மா செய்தது வரலாற்று பிழை பேசினாரா இல்லையா? குறைந்தபட்சம் அந்த கூட்டத்திலேயாவது இல்ல கடம்பூர் ராஜு பேசியது தவறு, அதற்கு அந்த வருத்தத்தை என்னிடத்துல தெரிவித்திருக்கிறார் சொன்னாரா edappadi பழனிசாமி? அதை பத்தி ஏதாவது வாய் திறந்தாரா edappadi பழனிசாமி? எதுவும் பேசல. இன்றைக்கு அதே நயினார் நாகேந்திரன் என்னங்கிறாரு, பாஜகவும் அதிமுகவும் இரட்டை குழல் துப்பாக்கியாக நாங்கள் பயணிப்போம்னு. ஏ இப்படித்தாப்பா ஓபிஎஸ் இபிஎஸ் பத்தி சொன்னாங்க, ஜெயக்குமாரோ உதயகுமாரோ சொன்னாங்க, ரெண்டு தலைவர்களும் இரட்டை குழல் துப்பாக்கியாக பயணிக்கிறார்கள்னு சொன்னாங்க. கடைசியில இரட்டை குழலும் ஒரு ஒரு குழலும் எதிர்த்து எதிர்த்து முட்டிக்கிச்சு. அப்ப இதெல்லாம் எவ்வளவு பெரிய பொய்கள். சென்ற தேர்தலில் பாஜகவோடு இணைந்து போட்டியிட்டு இருந்தால் குறைஞ்சது ஒரு இருபது இடத்துல வென்றிருக்கலாம். இந்த தேர்தல்ல பாஜக இல்லாம போட்டியிட்டு இருந்தால் ஆளுகிற வாய்ப்பை அதிமுக பெற்றிருக்கலாம். ஆனால் ஒன்றுபட்ட அதிமுக காலத்தின் கட்டாயம். ஒன்றுபட்ட அதிமுக உருவாகாமல் edappadi பழனிசாமியால் மீண்டும் அதிமுகவை அரியணை ஏற்ற முடியாது, ஆட்சி கட்டிலுக்கு வர முடியாது. edappadi பழனிசாமியினுடைய நோக்கம் தான் சம்பாதித்ததை காப்பாற்றிக் கொள்ள வேண்டும், மகனையும் சம்பந்தியையும் வழக்கிலிருந்து காப்பாற்ற வேண்டும், முன்னாள் அமைச்சர்களுக்கு சொத்துக்களுக்கு ஒரு பாதுகாப்பு வேணும், திமுக இருந்து அந்த வழக்குகள்ல ஒரு பாதுகாப்பு வேணும், இதைத்தான் நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கிறார்.
ஓகே, நிறைய தகவல்களை சொல்லியிருக்கிறீங்க. அதிமுக தொண்டர்கள் அதை பரிசீலிக்கட்டும். கலந்து கொண்டு கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி. நேயர்களே, மற்றொரு விருந்தினரோடு மீண்டும் சந்திக்கலாம். நன்றி.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே கியூஆர் கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.